Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயம். ஸோ டிராக்டர் ஓட்ட கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா தாங்க கற்றுக் கொடுக்கவே இல்லை. ஸோ யார் கற்றுக் கொடுத்தா, எப்படி கற்றுக்கிட்டோம், எத்தனை தடவை நம்ம அட்டெம்ப்ட் பண்ணோம், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கார்டனில் சின்னதாக ஒரு வேலை. ஸோ நம்ம இது ஏற்கனவே உள்ள அந்த பழைய கார்டன்லேருந்து சொரக்காய் விதையும் பீர்க்கங்காய் விதையும் நம்ம வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ நம்ம எடுத்து இது மாதிரி தனியாக பிரித்து வைக்கிறத விட அப்படியே நம்ம வந்து வைக்கிறது தான் வந்து ரொம்பவே பெஸ்ட்டு, ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கும். அதனால் நான் வந்து ஓட்டோடையே வச்சுருந்தேன். நான் இப்போது ஊன போகிறேன் அப்படின்றதுனால தான் நான் காலையில் வந்து இதெல்லாம் வந்து மேலே உள்ள அந்த ஓட்டை மட்டும் பிரிச்சுட்டு கொஞ்சம் வெயிலில் அப்படியே போட்டிருந்தேன். இப்போ தனித்தனி விதைகளை அதை பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டு நடவு பண்ண போகிறேன். கார்டனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு ஒர்க் அங்கே நடந்துகிட்டே இருக்கணும். நம்ம வீட்டு தோட்டம் அப்படிங்கிறதுல ரொம்பவே நம்ம வந்து அக்கறை எடுத்துக்கணும். ஸோ நம்ம கிச்சனில் எந்த அளவுக்கு நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக நம்ம வந்து ஒரு ஹோம் மேக்கராக இருந்து வீட்டுக்கு எப்படி பாதுகாப்பான முறையில் சமைச்சு கொடுக்குறோம் அப்படிங்கிறத விட நம்ம கார்டன்லேயே நம்ம அந்த பாதுகாப்பை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து ஃபேமிலியை நம்ம ஒரு ஹெல்த்தியான ஃபேமிலியாக நம்ம கொண்டுட்டு போக முடியும். ஸோ ஒவ்வொரு ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் நான் சொல்கிற ஒரு ரெக்வெஸ்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரு கார்டன் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ அது வந்து நம்மளோட ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்ச நேரம் வந்து இந்த தூங்குவோம் இல்லையா, அந்த சோம்பேறித்தனம்லாம் இல்லாமல் அந்த தூங்குற நேரத்தை ஒதுக்கி நம்ம கார்டனுக்கு செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் என்னோட பழைய வீடியோஸ்லேருந்து நான் சொல்லிக்கிட்டே வர ஒரு விஷயம். நம்மளோட ஒரு எக்ஸசைஸ் ஆகட்டும், நம்ம ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். கொஞ்சம் மைண்டில் போட்டு எதையாவது குழப்பிக்கிட்டே இருப்போம். அங்கே கார்டனில் போயிட்டு அந்த பசுமையான இடங்கள்ல இருக்கும் பொழுதோ நம்ம வேலை செய்யும் போதும் எல்லாத்தையும் மறந்து ஒரு சுறுசுறுப்பு, ஒரு தன்னம்பிக்கை எல்லாமே நமக்கு வந்து அந்த கார்டனில் கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அந்த விதைகள் எல்லாத்தையுமே வந்து பிரித்து எடுத்து சுத்தமாக தூசி இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்துட்டோம். பீர்க்கங்காய் விதை, சொரக்காய் விதை ரெண்டுமே தான். இப்போ நம்ம இதை எந்த கார்டனில் எடுத்துகிட்டு போய் ஊன போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா, கத்திரி நடவு பண்ணியிருக்கோம்ல, அங்கே தான் இதையுமே ஊனி வைக்க போகிறோம். ஸோ அதில் நிறைய ஸ்பேஸ் இருக்குது, இன்னும் என்னெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நானும் கார்டனுக்குள்ளே கொண்டுட்டு போயிட்டுருக்கேன். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம், பழைய வெங்காயம் வந்து ஏற்கனவே நடவு பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்தது, அது இன்றைக்கி தான் டைம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கருணக்கிழங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, கருணக்கிழங்கோ சேனக்கிழங்கோ தெரிலங்க, அது அந்த கிழங்குமே ஏற்கனவே நம்ம கார்டன்லேருந்து எடுத்தது தான். நம்ம அதை சமைக்காமல் அப்படியே இன்னொரு கார்டனில் ஊனிக்கலாம்னு சொல்லி விதைக்காக வச்சுருந்தது. அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு இன்றைக்கி அங்கே நடவு பண்ண போகிறோம். வாங்க நம்மளோட புது கார்டனை பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பால் கறக்கணும். ஈவினிங் பார்த்திங்க அப்படின்னா சிந்து பால் கறக்கிறது இல்லை, லட்சுமி மட்டும் தான் பால் கறக்கணும். நம்ம வந்து இந்த விதைகள் எல்லாத்தையுமே வந்து அங்கே ஊனிட்டு அதுக்கப்புறமா வந்து பால் கறக்கிற வேலையை தான் பார்க்க போகிறோம். தீவன புல்லுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதெல்லாமே வெட்டி விட்டது தான். வெட்டி மறுபடியும் சூப்பராக வந்து நல்லா துளிர்விட்டு வந்துருச்சு. இதுலேயுமே இந்த சிகப்பு தீவன புல் இருக்கு இல்லையா, அது 1-2 குச்சிகள் இருந்தது, கிடச்சிது ஒரு இடத்துல, அதையும் எடுத்து வந்து நடவு பண்ணியிருக்கோம். நம்ம திரும்ப திரும்ப அதுலேருந்து கொஞ்சம் புதுசாக விதைகள் எடுத்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவும் இருக்குது.
நல்லா வந்து உழவு ஓட்டி வச்சுருந்தது தான். இப்போ ரீசெண்ட் டேஸில் நம்ம ஊருக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2-3 நாள் மழை இருந்தது. அதில் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே வந்து புல்லெல்லாம் முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா உழவு ஓட்டி சூப்பராக வச்சுருந்தோம் அந்த இடம். புல்லெல்லாம் முளைச்சி வந்துருச்சு. அப்படிங்கிறதுனால இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து கொத்தி கிளறி விட்டு அதுக்கப்புறமா வந்து விதைய ஊனலாம் அப்படின்ட்டு. உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற ஈரமே தெரியும், நல்லா இன்னும் உள்ள ஈரம் இருக்குது. மழை பெஞ்சு ஒரு வாரத்துக்கிட்ட ஆச்சு, ஆனாலும் உள்ளே நல்லா ஈரம் இருக்குது. நல்ல ஒரு மணல் பாங்கான இடம். இந்த கார்டனில் வந்து ஒவ்வொரு விதைகளையும் ஊனி வைக்க ஊனி வைக்க எனக்கு நல்ல ஒரு ஆசை ஆசையாக செய்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இடம் அது மாதிரி இருக்குது. நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு கார்டன் வச்சுருந்தோம் இல்லையா, அதில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி விட்டு விட்டு வேலை செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும், ஈரத்தில் வேலை செய்ய நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் ட்ரை ஏரியா, அப்படி ட்ரை டைமில் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கல் மாதிரி இருக்கும். ஒரு களை கொத்த முடியாது, எதுவுமே பண்ண முடியாது அதில். அதனால் வந்துட்டு இப்போ இந்த கார்டனுக்கு வந்ததுலேருந்து நம்ம வந்து சூப்பரான ஒரு சந்தோஷமாக வந்து எல்லா வேலையுமே செஞ்சிட்ருக்கோம். ஒரு 3 பயிர்க்குழியில் சொரக்காய் விதையை நட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பயிர்க்குழி ரெடி பண்ணி 3லேயும் சொரக்காய் விதை நட்டு விட்டுருக்கேன். அதே மாதிரி அடுத்த 3 வந்து பீர்க்க விதை. வீட்லேயுமே சொல்லியிருந்தாங்க, நான் எல்லா விதையும் கொண்டு போய் ஊனி வைக்காத, கொஞ்சம் ஊனிச்சுட்டு மிச்சத்தை வந்து ஸ்டோர் பண்ணி வை, அதுக்கப்புறமா நம்ம வந்து ஹார்வெஸ்ட் முடிஞ்சு திரும்ப பண்ணுறோம் அப்படிங்கும் பொழுது நம்ம அந்த விதையை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். நான் விதைகளெல்லாம் ஊன்னது போக மிச்ச விதைகளை ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா 6 மாதத்துக்கு கூட அந்த விதைகள் வந்து இருக்கும். நமக்கு இது ஹார்வெஸ்ட் முடிஞ்சுது, இல்லை வேறு இடம் இருக்குது புதுசாக அங்கே செய்ய போகிறோம் அப்படிங்கும்பொழுது, இந்த காய்ப்பு முடிய போகுது, இந்த ஸ்டேஜில் முடிய போகுது அப்படின்னா நமக்கு அடுத்தது உடனே வந்து நமக்கு திரும்ப இன்னொரு செடியிலேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கும்பொழுது நம்ம ரொட்டீனாக அப்படியே வந்து செடிகள் வந்து நம்ம நடவு பண்ணிக்கிட்டே விதைகள் வந்து ஊனிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து கார்டனில் வந்து நமக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் எடுத்துகிட்டே இருக்கலாம். இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட காய்கறி தோட்டத்தில் கீரைகள் மட்டும்தான் நம்ம அறுவடை பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இன்னும் அதில் எந்த ஒரு காயும் இன்னும் பறிக்கல. வெண்டை, கொத்தவரை இதெல்லாமே ஊனி வச்சுருக்கோம். எல்லாமே வந்து சூப்பராக வந்து ஒரு பூ பூக்கிற ஸ்டேஜுக்கு நமக்கு வந்துருச்சு. வீட்டுக்கு பின்னாடி உள்ள தோட்டம் வந்து நான் இன்னும் உங்களுக்கு அப்டேட் கொடுக்கல. அதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்குது. வெண்டைக்காய் செடி பார்த்திங்க அப்படின்னா நல்லா தழுதழுன்னு பெருசு, பெரிய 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 இலைகளாக இருக்குது. அது ஹைப்ரிட் வெரைட்டியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு இந்த க்ரோ பேக்ஸ்லாம் வாங்கணும் இல்லையா, அப்போ விதைகள் கொடுத்ததில் பாதி விதைகள் ஊனிட்டு பாதி விதைகள் மீதம் வச்சுருந்தேன். அந்த விதையை தான் இப்போ வந்து வெண்டை கொத்தரெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு பின்னாடி உள்ள தோட்டத்தில் நான் நடவு பண்ணியிருக்கேன். சூப்பராகவே இருக்குது. அடுத்த வீடியோ வந்து நம்ம வீட்டுக்கு பின்னாடி உள்ள தோட்டத்துலேருந்து போட்டுடலாம். என்னை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கார்டன் ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஆசையும் வரும். ஸோ நிச்சயமாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும். இது போர் அடிக்கிற டைமில் எவ்வளோ நேரம் தான் ஃபோனே பார்த்துட்டு இருக்க முடியும், எவ்வளோ நேரம் தான் வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்க முடியும். கொஞ்சம் போர் அடிக்கிற டைமில் இப்படி நம்ம வந்து பசங்களையுமே கூட்டிகிட்டு இப்படி தோட்டத்து பக்கம் வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஒரு டைம் பாஸ் ஆகிறதுக்கு ஒரு ஜாலியான டைம் பாஸிங்காக இருக்கும். அது ஒரு ஈவினிங் டைமில் ஒரு half an hour 1 hour work பண்ணால் போதும். ஒரு நாளைக்கு ஒரு டெய்லியுமே ரொட்டீனாகவும் ஒர்க் இருந்துகிட்டு இருக்காது.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை 3 நாளுக்கு ஒரு தடவை அது மாதிரி தண்ணி விட்டு நம்ம பராமரிச்சுட்டு இருந்தோம். அப்பப்போ சின்ன சின்ன களைகள் வெட்டுறது, இது மாதிரி ரொம்ப கம்மியான நேரம் தான் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பலன் ரொம்பவே அதிகமாக இருக்கும், நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேமிலி எல்லாரோட ஹவுஸ் ஒய்ஃப் கையிலையும் தான் இருக்குது இல்லையா? ஸோ நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியாக நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிறது நம்மளோட பொறுப்பும் கூட. அதுக்காக நம்ம ரிஸ்க் எடுக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சொரக்காய் விதையை ஊனிட்டு பீர்க்கங்காய் விதையுமே ஊனிட்டு இருக்கோம். இந்த இது வந்து ஓரம், இந்த தேக்கு தோப்பு இருக்கு இல்லையா, தேக்கு தோப்பு ஓரத்தில் நம்ம வந்து இந்த பயிர்க்குழிகளை நட்டு விட்டோம் அப்படின்னா பீர்க்கங்கொடியை வந்து ஒரு பந்தல் போட்டு ஏற்றுற மாதிரியா இருந்தாலும் சொரக்கொடி வந்து பயங்கரமாக நீட்டு நீட்டமாக ஓடும் இல்லையா? அப்படி ஓடக்கூடிய செடிகளையுமே நம்ம தேக்கு தோப்பு உள்ளே எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த எக்ஸ்ட்ரா எம்டி ஸ்பேஸ்க்கு வராது. எம்டி ஸ்பேஸில் வந்து நம்ம இன்னும் அடுத்தடுத்து காய்கறிகளை உணலாம். வரக்கூடிய அந்த சொரக்காய் செடிகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து தேக்கு தோப்புக்குள்ளே அப்பப்போ எடுத்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா தோப்பு உள்ளே போயிடும் அந்த கொடியெலாம். அதனால அந்த ஓரத்தில் வந்து நான் பிளான் பண்ணி நடவு பண்ணிகிட்ருக்கேன். எல்லாத்தையுமே வந்து இப்போ 2 விதைகளுமே வந்து ஊனிட்டேன். ஒரு 6-7 குழி பக்கம் நம்ம ஊனியிருக்கோம். அதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தண்ணி விட்டுட்ருக்கேன். ஒரு ஈவினிங் டைம் ஒர்க்கு தான் இது எனக்கு. அப்புறம் நான் டிராக்டர் ஓட்டினேன்னு சொல்லேன் இல்லையா, டிராக்டர் ஓட்ட கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே ஆசை இருந்துச்சு. ஸோ வீட்டுக்காரர் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. வேணாமா தாயே, நீ இருக்கிற வேலையை மட்டும் பாரு, டிராக்டர்லாம் நீ ஓட்ட வேணாம், அதை எங்கேயாவது போய் விட்டு எங்கேயாவது மோதி இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி. ஆனால் எனக்கு வந்து அந்த ஆசை வந்து அடங்கவே இல்லை. எப்படியாவது கற்றுக்கணும், எப்படியாவது கத்துற மாட்டுறாரே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் யார் கற்றுக் கொடுத்தா, எப்படி கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டால், என் பையன் சூப்பராகவே டிராக்டர் ஓட்டுவான், யாரும் திட்டாதீங்க சின்ன பிள்ளைய டிராக்டர் ஓட்ட சொல்கிறீங்கன்ட்டு. அவன் உன்னோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் தான் வந்து கற்றுக்கிட்டான். சும்மா நம்ம வயலுக்குள்ளே எங்கேயாவது இப்படி மூவ் பண்ணுற மாதிரி அது மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்து செஞ்சு கொடுப்பான், அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுவான். ஸோ ரொம்பவே சூப்பராக வந்து எல்லாமே தெரியும் அவனுக்கு. அதில் 9th standard படிச்சுட்ருக்காரு பெரியவர். அவங்ககிட்ட இருந்தால் இப்போது வந்து அப்படி நைஸாக எனக்கும் கற்றுக் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து கரெக்ட் பண்ணி இப்போ எனக்கு சூப்பராக சொல்லிக் கொடுத்தான். ஸோ இந்த அளவுக்கு கைட் பண்ணுவான் அப்படின்றது நானே எதிர்பார்க்கல. ஒரே தடவையில் சூப்பராக புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்தான். எனக்கு அதுதான் ஆச்சரியமே. ஏன் இப்போ என் வீட்டுக்காரர்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன்னு வைங்களேன், அப்படியே டென்ஷன் ஆவார், கத்துவார். அவன் எந்த டென்ஷனும் இல்லாமல் ரொம்பவே கூலாக இப்படி தான்மா, இவ்வளோ தான், அவ்வளோதான், அதுதான் எக்ஸல் ஓட்டுறீல்லம்மா, அதுதான் இவ்வளோ தான் அப்படின்னு ரொம்ப ஈஸியாக சூப்பராக கற்றுக் கொடுத்தான். நான் ஒரே நாளில், ஒரு நாள் அப்படிங்கிறத விட 1 மணி நேரம் தான் இருக்கும் அவங்ககிட்ட நான் வந்து லேர்ன் பண்ணது. இப்படி அப்படி அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டெப்பும் எனக்கு சூப்பராக சொல்லி கொடுத்து டிராக்டர் ஓட்ட வச்சுட்டான். இப்போ நம்ம இந்த தோட்டத்திலே பார்த்திங்க அப்படின்னா கத்திரி மிளகாய் ரெண்டு ஊனிருந்தோம் இல்லையா, இதில் இன்னொன்று ஊனியிருந்தோம் தக்காளி கன்று. தக்காளி கன்று எதுவுமே வரல, அது என்னன்னு தெரில, வேரல்கள் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு தக்காளி கன்று கூட கிடையாது. 2 முடிச்சு வந்து வாங்கிட்டு வந்துருந்தாங்க தக்காளி கன்று. 2 முடிச்சுமே நடவு பண்ணியிருந்தோம். 2 முடிச்சில் ஒரு கன்று கூட கிடையாது, எல்லாம் வாச விட்டு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா மிளகாயும் கத்திரியும் மட்டும் இருக்குது, கூடவே நிறைய புல் இருக்குது. இது வந்து களை கொத்தணும். ஸோ களைக்கட்டால் வெட்டணும் அப்படின்னா ரொம்ப டைம் ஆகும் அப்படின்றதுனால மண்வெட்டியால் வச்சே கொத்தி விடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் இருக்குது. ஸோ சீக்கிரமாக வந்து கத்திரி வயலையும் வந்து களை வெட்டி விடணும்.
ஒரு 2 நாளில் வந்து ட்ரிப் இரிகேஷன் பண்ணி தரேன்னு சொன்னவர். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. கத்திரி கன்றுகளும் நல்லா துளிர் விட்டு வர ஆரம்பிச்சு. இப்படியே தான் நான் வந்து தண்ணி விட்டுட்ருக்கேன், டியூப் வச்சே தான். இப்படி தான் எல்லா வேலைகளும் நடக்கும். இப்போ அடுத்த பார்த்தீங்கன்னா மரவள்ளி எல்லாமே சூப்பராக வந்து துளிர் விட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வேலைகள் வந்துருச்சு. கரும்பு வயல் வந்து ஓட்டுற மாதிரி ஆயிடுச்சு, சைடு பாறை எடுத்து ஓட்டுற மாதிரி ஆயிடுச்சு. அவர் அதில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டார். ஸோ நம்மளுமே டிஸ்டர்ப் பண்ண முடியல. நம்ம ஏதாவது தொல்லை பண்ணிகிட்டே இருந்தோம்னா டென்ஷன் ஆவார். ஸோ எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு தானே இருக்கிற, நான் ஃப்ரீயாகவா இருக்கேன் அப்படின்ற மாதிரி கத்துவாருன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ டைம் வரும்போது போட்டு கொடுப்பாருன்னு சொல்லிட்டு நானும் பொறுமையாகவே இருக்கிறேன். வெங்காயம் ஒன்லான்ட்டு போனேன் இல்லையா, அங்கே பாத்தி பிடிக்கிற வேலையை பார்த்தேன்னா கொஞ்சம் எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. சரி நம்ம வந்து டிராக்டர் ஓட்டணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம மறுநாள் வந்து வெங்காயம் ஊனிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தை அப்படியே எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். டிராக்டர் ஓட்டலாம் அப்படின்ற பிளானில் தான். ஸோ வாங்க நான் வந்து எப்படி டிராக்டர் ஓட்ட கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத நீங்களும் பார்க்க வாருங்க. கொஞ்சம் பயம் எனக்கு. எக்ஸல் ஓட்டுவேன். அப்போது என் அம்மா வீட்டில் இருக்கும்போதெல்லாம் எனக்கு வந்து வண்டி ஓட்ட தெரியாது. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வந்து டூ வீலர் ஓட்ட கற்றுக்கிட்டேன். அம்மா வந்து என் பையன் சொன்னான், அம்மா நீங்கள் எக்ஸல் ஓட்டுறீங்களே அதெல்லாம் ரொம்ப ஈஸிமா, டிராக்டர் ஓட்டுறது எக்ஸலை விட ஈஸிமா அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ அவன் அது மாதிரி ஈஸியாக பேசுனது தான் எனக்கு கொஞ்சம் தைரியத்தை கொடுத்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவன் வந்து எனக்கு ஒன்று ஒன்றும் சொல்லி கொடுத்து சூப்பராகவே வந்து நான் எப்படி வந்து பேக் போகிறது, ஃப்ரண்ட் வர்றது, பிரேக் எது, ஆக்சிலேட்டர் எது, ஒன்று ஒன்றா எனக்கு உண்மையாகவே தெரியாது. நான் போய் அந்த டிரைவர் சீட்டில் உட்காந்தது கூட கிடையாது. எங்கேயாவது போகிறதுனா அப்படி சைடில் உட்காந்து, அதுவும் டிராக்டரில் அதிகமாக போக மாட்டேன் நான். எக்ஸல் ஏதோ ரிப்பேரு, அதை எடுத்துகிட்டு போக முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் மாமா கூட போகணும் அப்படின்னா இதில் ஏறி சைடில் உட்காந்துட்டு போகிறது. இன்றைக்கி தான் பார்த்தீங்க அப்படின்னா டிரைவர் சீட்டில் மொத மொத உட்காந்து ஃபஸ்ட் அட்டம்லேயே நம்ம வந்து பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கும்போது நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. நிஜமாவே. இவங்க வந்து வீட்டில் இல்லை, நாங்கள் வந்து டிராக்டர் எடுத்து ஓட்டும் பொழுது. ஸோ இருந்திருந்தாருன்னா சம்மதிச்சிருப்பாரா அப்படின்றது தெரியல. ஏன்னா ஏன் நம்ம இருக்கோம், ஏன் நீ வந்து கற்றுக்கிட்ட அப்படின்ற மாதிரி. எனக்கு அதெல்லாம் இல்லை. நம்ம உழவு ஓட்டுறோம் ஓட்டல அது வேறு விஷயம். விவசாயம் தான் நம்மளோட உயிர் மூச்சு அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ விவசாயத்தில் நம்ம எப்படி டிராக்டரோடைய பங்கு எப்படி நிறைய டிராக்டர் வச்சு தான் நம்ம செய்கிற மாதிரியா இருக்குது. ஸோ ஒரு சின்னதாக ஒரு ஹெல்ப் அவருக்கு செய்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்காகவாவது நம்ம வந்து இதை கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.